அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை ஆண்டவர் சுப்பிரமணிய கோவிலில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் மாற்றப்பட்டக்கூடிய பொருளின் நேரத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அதாவது அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருளானது இந்த சமுதாயத்தில் இந்த உலகத்தில் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. அது நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். அந்த வகையில் மாற்றப்பட்ட பொருளின் நேரத்தில் கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட பலன்கள் இந்த காலகட்டத்தில் வந்து கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில், நாம் அதை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த கோவிலில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற சிறப்புக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னா ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருள் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் நன்மை தீமை அப்படின்னு இரண்டையும் வந்து வெவ்வேறு விதத்தில் நமக்கு காட்டும், சுட்டி காட்டக்கூடிய வகையில் அமைகிறது. ஏன்னா முருகப்பெருமானே பக்தருடைய கனவுல நேரடியாக காட்சி தந்து குறிப்பால ஒரு பொருளை உணர்த்துவார். அந்த பொருளானது அந்த பெட்டியில் வைக்கப்படும். அதாவது அந்த பொருளை வந்து பார்த்தோம் அப்படின்னா பக்தர் வந்து பூசாரி கிட்ட சொல்ல, பூசாரி வந்து பூ போட்டு பார்ப்பாங்க. பூ போடும் பொழுது அதில் வந்து வெள்ளை நிற பூ சிகப்பு நிற பூ அப்படின்னு போடும் பொழுது வெள்ளை நிற பூ வந்தது அப்படின்னா பூசாரி, அதாவது பக்தருடைய கனவுல வந்து குறிப்பால் உணர்த்திய அந்த பொருள் உண்மை அப்படின்னு நம்பி பூசாரி வந்து அந்த பொருளை வந்து அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜைகள் நடத்தப்படுது. இந்த பொருளுக்கு அப்படின்னு வந்து கால நிர்ணயம் அப்படிங்கிறது கிடையாது. அடுத்த பக்தர் கனவுல வந்து குறிப்பால முருகப்பெருமான் உணர்த்துற வரைக்கும் அந்த பொருள் அந்த பெட்டியில் வைக்கப்பட்டு பூஜை நடத்தப்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த பொருள் அப்படிங்கிறது வந்து இந்த உலகத்தில் இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துங்க. இது வரைக்கும் அதில் வந்து நூற்றுக்கணக்கான பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கு. அதாவது மஞ்சள், குங்குமம், புத்தகம், நோட்டு, ஏற்கலப்பை, துப்பாக்கி, சங்கிலி, நீர், கலசம், அம்பு, வில், இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு தரப்பட்ட பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பொருள் வைக்கும் போதும் ஒவ்வொரு விதமான தாக்கம் ஏற்பட்டிருக்கு. அதாவது தண்ணீர் வைத்து வழிபட்ட போது சுனாமி ஏற்பட்டிருக்கு. மஞ்சள் வைத்து வழிபடும் போது கொரோனாவிற்கு மஞ்சள் ஒரு தீர்வாக அமைந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பொருளும் இந்த காலகட்டத்தில் வந்து ஒவ்வொரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த பொருள் வந்து மகத்துவம் பெற்றதாக காணப்படுது. அதே சமயம் அந்த பொருள் வைக்கப்பட்டக்கூடிய நேரத்தில் கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் விளைவாக மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகையில் வந்து ஏற்ற தாழ்வுகளை கொண்டதாகவே அமைகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அவர்களுடைய வாழ்க்கையில திடீர் மாற்றங்கள் வந்து முருகப்பெருமானின் அருளால் கிடைக்கப்பெறுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதிரடியான மாற்றங்கள் நன்மையாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இருப்பினும் சில அசுப கிரகங்களினுடைய மாற்றம் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலும் கூட முருகப்பெருமானினுடைய அருளின் காரணமாக அது ஓரளவிற்கு தவிர்க்கப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆரம்பிக்கும் போதும் நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து அவரை வணங்கி ஆரம்பிக்கிறதும், இரவு உறங்கும் போது அவரை நினைத்து வணங்கிவிட்டு உறங்குவதும் மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு தரப்பட்ட விஷயங்கள்ல ஏற்ற தாழ்வுகள் ஏற்பட்டாலும் கூட அது உங்களுக்கு நன்மையாகவே முடியும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் வேண்டாங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா
வீட்டை விட்டு வெளியில் தங்க ஒரு சிலர் வந்து நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக திட்டமிட்டு செயல்பட பாருங்க. தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது வந்து நிதானமாக தாங்க நடக்கும். அதே மாதிரி கடன் விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாக தாங்க நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயந்து வேலை செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே சமயம் உழைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாக இருக்கும், அதிகரித்து காணப்படும் அப்படின்னு நான் சொல்லணும். உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரம் இல்லாமலும் ஒரு சிலருக்கு போகலாம். குடும்பத்தில் உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டாகலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சொத்து விவகாரங்களில் கவனமாகவும் இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையில இடைவெளி குறைய ஆரம்பிக்கும். பிள்ளைகள் நலன்ல கவனம் செலுத்துவீங்க. உறவினர்கள் நண்பர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பெண்களுக்கு எதிர்பாராத செலவினங்கள் உண்டாகலாம். எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகள் வந்து நல்லபடியாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. கலைத்துறையினருக்கு திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் பொழுதும் வாகனங்களில் செல்லும் போதும் கவனமாக இருப்பது முக்கியம். அரசியல் துறையினருக்கு எந்த காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்காம இருக்கிறதும் வீண் வாக்கு வாதங்களை தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிச்சிடுவீங்க.
பணவரத்து தாமதப்பட்டாலும் கையில் இருப்பு இருக்குங்க. முக்கியமான பணிகள் தாமதமாக தாங்க நடக்கும். மாணவர்களுக்கு கல்விக்கான பணிகளில் தாமதங்கள் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உழைப்பு வந்து இந்த காலத்தில் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். உழைப்பை நீங்கள் அதிகமாக கடின உழைப்பை தர அளவுக்கு இந்த காலம் வந்து உங்களுக்கு அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து திட்டமிட்டு வந்து பணிகளை மேற்கொள்ளுங்க. அது வந்து உங்களுடைய உத்தியோகமாகட்டும், இல்லை குடும்பம் ரீதியாகட்டும், இல்லை வேலை, இல்லைன்னா வியாபாரம், தொழில், இப்படி எந்த ஒரு விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான உங்களுடைய உழைப்பு கொஞ்சம் அதிகமாக நீங்கள் போட வேண்டியதாக இருக்கும். உழைப்பு கொஞ்சம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இருந்தாலும் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா சில நேரங்களில் மகிழ்ச்சி குடும்பத்தில் வந்து நிலவக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக நல்ல செய்திகள் உங்களை வந்தடையும் அப்படின்னாலும் கூட அவர்கள் மூலமாக சில சமயங்களில் நீங்கள் தேவையில்லாத சிக்கல்களையும் சிக்க வாய்ப்புகளும் இருக்கு. அதாவது அவர்கள் வந்து தேவையில்லாத கலகம் வந்து ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இதன் காரணமாக சில அவமானங்களையும் நீங்கள் வந்து சந்திக்கவும் நேரிடலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கோபமும் இல்லை மூன்றாவது மனிதர்களுடைய பேச்சை கேட்கறதுனாலையோ பார்த்தீங்க அப்படின்னா அவமானங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலநிலை அமைகிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்களுடைய சுய சிந்தனையோடு நீங்கள் யோசிச்சு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நடந்து கொள்ளுங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் மூன்றாவது நபரோ இல்லை அந்நியர்களோ இல்லை உறவினர்களோ ஏதேனும் கலகம் செய்ய வாய்ப்புகள் இருக்குது. இதன் காரணமாக நீங்கள் அவமானங்களில் சிக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதை நினைவில் வைத்து செயல்பட வேண்டியது அவசியம். எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத உணர்ந்து செயலாற்ற வேண்டியது முக்கியம். ஏன்னா கிரக அமைப்பு உங்களை பார்த்தீங்க அப்படின்னா அவமானத்திற்கு உள்ளாக்கும்படியான சூழ்நிலைகளை வந்து உருவாக்கத்தான் செய்யும் இந்த காலகட்டத்தில். அதில் இருந்து நீங்கள் உஷாராக தப்பித்து கொள்வது உங்களுடைய முடிவுகளில் இருக்கிறது. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிறதுல இருக்கு. எந்த நேரத்தில் என்ன முடிவை எடுக்கிறீர்களோ அப்படிங்கிறத பொறுத்தும் அமைகிறது. அதனால் எந்த விஷயமா ஒரு கடுகளவு விஷயமாக இருந்தாலும் தீர சிந்தித்து ஒரு முடிவை எடுங்க. எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த ஒரு செயல்லையும் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி வந்து தீர ஆலோசிக்காமல் எந்த ஒரு விஷயத்துலையுமே அகலக்காலும் வைக்க வேண்டாம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து அவமானங்களை தேடி தரலாம். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பது அவசியங்க. அதே மாதிரி வந்து சேமிப்புகளில் கவனத்தை செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா தெய்வ காரியங்களில் கவனத்தை செலுத்துவீங்க. பெற்றோரினுடைய உடல்நிலை அப்படிங்கிறது ஓரளவுக்கு சீராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உறவினர்களிடம் உங்களினுடைய மதிப்பும் மரியாதையும் உயர ஆரம்பிக்குங்க. நிலம், வீடு சம்பந்தமாக இருக்கக்கூடிய முயற்சிகள் கைகூட ஆரம்பிச்சிடும். பெண்களால் அனுகூலங்கள் ஏற்படலாம். புதிய வேலை கிடைக்கப்பெறுவீங்க. வேலையில் உள்ளவர்களுக்கு நிரந்தரமாக வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல் வியாபாரம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சிறப்பாக நடைபெறும். இருந்தாலும் உங்களுடைய கடின உழைப்பின் வாயிலாக மட்டும்தான் உங்களால் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தங்களது திறமைகளை காட்ட வாய்ப்புகள் வந்து சேருங்க. சரியாக அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் வந்து சேரலாம். மாணவர்கள் கல்வியில் தேர்ச்சி அடைவாங்க. தடைபட்டு பாதியில நின்ற தொழில் கட்டுமானம் தற்போது முடிவடையும். அரசியல்வாதிகளுக்கு எதிரிகளை வசமாக்கும் நூதன கவர்ச்சி வந்து தெரிய ஆரம்பிச்சிடுங்க. அனைவரும் உங்கள் வழிக்கு வருவாங்க. எதையுமே தைரியத்துடன் செயல்படுத்தவும் ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நன்மை தீமை அப்படின்ட்டு கலந்தவாறே பலன்கள் கிடைக்க பெற்றாலும் சில விஷயங்களில் அதீத கவனத்தை செலுத்த வேண்டியதும் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.